அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் மீனராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, மார்ச் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிரடி மாற்றத்தின் காரணமாக பணவரவுக்கு குறைவில்லாமல் இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை பலமுறை யோசித்து எடுக்கிறதுனால பாதிப்புகளை தவிர்க்க முடியும். பிள்ளைகளால் பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் மன நிம்மதி சற்று குறையக்கூடும் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க உதவியும் செய்வாங்க. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். லாபமும் குறைவாகவே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால மனதில் சஞ்சலம் ஏற்படலாம். புதிய முடிவுகள் எதுவும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைக்கிறதுனால சிரமம் எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான நிலையை நீடிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி போதிய அளவு பண வசதி கிடைக்கிறதுனால மன நிறைவு உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்தில் செல்பவர்கள் தங்களுடைய பணிகளில் சற்று எச்சரிக்கையாக இருப்பதுடன் சக பணியாளர்களிடமும் பக்குவமாகவே நடந்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கிடைக்கப்பெறாது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பொறுப்புகளை நிறைவேற்ற அலைச்சலும் அதனால் சோர்வும் தங்களுக்கு உண்டாக பெறலாம். உறவினர்கள் வருகையும் அவர்களால் சுப செலவுகளும் அதிகரிக்க செய்யும். பணவரவு இருப்பதால் சமாளித்து விடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே சில சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமை அவசியமாகிறது. எதிர்பார்த்த நல்ல செய்தியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகரிக்கிறதுனால மன அமைதி பாதிக்கப்படவும் செய்யலாம். வேலைக்கு சென்று வரக்கூடிய அனைவருக்கும் அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியமாகிறது. விற்பனை மந்தமாகத்தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபமும் குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. கடன் கொடுக்கறதையும் வாங்குறதையும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இருப்பினும் மற்றொரு புறம் மகிழ்ச்சிக்கு இருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியாக வரன் அமைந்து நிச்சயம் ஆகிடும். அதே போல கணவன் மனைவிக்கு இடையே பல பிரச்சனைகள் எழுந்தாலும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. வீடு மனை தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அரசாங்க வகையில் அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வகையில் சுப செலவுகள் ஏற்படலாம். கல்லூரி கால நண்பர்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது பல வகைகளில் தங்களுக்கு சாதகமான நிலைகளையும் உருவாக்கும் அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சிக்கு குறைவும் இருக்காது. அதே சமயம் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க பொறுமையுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு இறங்க வேண்டாம். இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வேலைகளில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் சற்று நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் ஏற்படக்கூடிய இன்னல்களும் பிரச்சனைகளையும் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாக அனைத்தையும் சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சுப நிகழ்வுகளையும் சுபமான விஷயங்களையும் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பல்வேறு அனுபவங்களை சந்தித்து வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீங்கள் நடக்கவும் செய்வீங்க. தொழில் வியாபாரத்துறையினர் பொது நபர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாகிருங்க. உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்துல மதிப்பு பெறுவாங்க. சுயதொழில் செய்யக்கூடிய பெண்கள் நல்ல வாய்ப்புகள் அமையப்பெறுவாங்க. பிறர் மீது அன்பு காட்டுவதால் பல கஷ்ட நஷ்டங்களை அடைந்தாலும் தங்கள் பாதையில இருந்து விலகாத மனம் கொண்ட தங்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு கூடக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் வழக்கத்தை விட கூடுதல் பணிகளை எடுத்து செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையினர் எதிர்பார்த்த ஆதாயத்தையும் பெறுவாங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப சூழல் சுமூகமாக மாறும். அதே மாதிரி குடும்ப சூழலில் இருந்து வந்த பலதரப்பட்ட தடைகளும் விலக ஆரம்பிச்சிடும். வர வேண்டிய தொகை கிடைக்கப்பெறுவீங்க. கடன் சுமையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி இருக்குங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. பாக பிரிவினை நல்ல விதமாகவே முடியும். ஆன்மீக பயணங்களையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால எதுலையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரனினுடைய சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவுங்க. சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்கள்ல தாமதம் ஏற்படதாங்க செய்யும். அதே சமயம் அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.
தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது அவசியமாகிறது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியை குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்கவும் செய்யலாம். உறவினர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பணவரத்து தாமதப்படதான் செய்யும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி வேலை பளுவும் பார்த்தீங்கன்னா குறைய வாய்ப்பு இருக்கு. உழைப்பு இந்த காலகட்டத்தில் வீணாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டை விட்டு நீங்கள் வெளியில தங்கவும் ஒரு சிலருக்கு நேரிடலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு உருவாகுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியில சென்று வருவீங்க. எல்லா காரியங்களும் ஓரளவுக்கு அனுகூலமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாக பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருள் வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியங்க. எந்த வேலையிலையுமே முழு கவனம் தேவைங்க. இந்த காலகட்டம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. இருப்பினும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பயணங்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் உண்டாகலாம். சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமா காரிய அனுகூலம் உருவாகும். அதே சமயம் குடும்பத்தினருடன் ஒரு சிலர் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு வருங்க. இருந்தாலும் எதுலேயுமே எச்சரிக்கையும் கவனமும் அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் பெறறதுல உற்சாகமாக ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுலையும் வேகம் இருக்குங்க. அதே சமயம் குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம சமாதானமாக செல்ல முயற்சிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல தேவையில்லாத குடும்பத்திற்குள்ள பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண உறவுல ஏற்படக்கூடிய சிக்கல்களை வெளிப்படையாக மனம் விட்டு பேசி சரி செய்து கொள்வது அவசியம். உங்களுடைய நண்பர்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ உங்களுடைய பிரச்சனைக்கு சிறந்த ஆலோசனைகளையும் வழங்குவாங்க. பொருளாதார ரீதியாக இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தாதது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுடைய வரவுக்கு ஏற்ற செலவுகளை செய்யறது, தேவையில்லாத விரயங்களை குறைத்து கொள்வது நிதி நெருக்கடி ஏற்படாம இருக்க உதவும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது.
இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய அளவு பண பிரச்சனையில சிக்கிக்கொள்ளவோ நேரிடலாம். பொருளாதார ரீதியான பெரிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் ஏழரை சனி காலத்துல கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு உத்தியோகத்துல இருப்பவர்கள் சின்ன சின்ன பின்னடைவுகளையும் சந்திக்கவும் நேரிடும். அப்படிங்கிறதுனால பொறுமையை காக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காது.